ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். கீழ்ப்பாட்டுல நோன்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்ணன் கொடுக்க வேண்டிய பரிசையெல்லாம் கேட்டா ஆண்டாள். ஆனா கண்ணன் இவங்க அடிக்கடி பறைன்னு சொல்றாங்களே, அது ஊர் ஜனங்களுக்கு பாவ நோன்பு இருக்கிறதுக்கு பறை அப்படிங்கிற தோல் கருவி. ஆனா இவங்க மனசுக்குள்ள நம்ம கிட்ட அவங்களுக்கு வேண்டியது வேற எதையோ கேட்க போறாங்க. அதை கொடுக்கணும்னா அவங்க கிட்ட ஏதாவது நல்லது இருக்கணுமே அப்படின்னு கண்ணன் தெரிஞ்சுக்கிட்டு, சரி கொஞ்சம் இவங்களை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு, நீங்க ஆசைப்பட்டதை கொடுக்கணும்னா நான் வேதத்துல பகவத்கீதையில சொன்ன மாதிரி நீங்க ஏதாவது நல்லது பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். அப்படின்னா என்னது? வேதத்திலையும் பகவத்கீதையிலையும் அவங்க அவங்க கொலப்படி தினமும் செய்ய வேண்டியத பலனை எதிர்பார்க்காம செய்யணும். உதாரணத்துக்கு நாம நல்லா பூஜை பண்ணி கடவுளோட கதைகளை கேட்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணி பழைய பெரிய கோயில் திவ்ய தேசம்னு சொல்லுவாங்களே, அந்த கோயிலுக்கு போய் கும்பிட்டு கங்கை காவிரி அப்படின்னு புண்ணிய நதிகள்ல நீராடி பகவானுக்கு தொண்டு செய்யறது. அதாவது கோயில்ல விளக்கு ஏத்துறது, சுத்தம் பண்றது, மாலை கட்டி கொடுக்கறது, இத போல இப்படி வாழ்க்கைய வாழ்ந்தா அது நமக்கு கடவுளை பத்தியும் நாம யார் அப்படிங்கறத பத்தியும் உலகத்துல இருக்கிறதெல்லாம் எப்படி அதெல்லாம் என்னது அப்படிங்கறத பத்தியும் கண்ணனையே ஆசைப்படணும் அப்படின்னு நமக்கு நல்ல அறிவை கொடுக்கும். இப்படி கடமைய செஞ்சு அறிவோட இருந்தா அது நமக்கு கடவுள்கிட்ட பிரகல்லாதனை போல பக்திய கொடுக்கும். இத போல கடமைய செஞ்சு அறிவை வளர்த்துக்கிட்டு அதால பக்திய வளர்த்துக்கிட்டா கடவுள்கிட்ட போய் சேரலாம். அவர் ஆசைப்பட்டதையெல்லாம் நமக்கு கொடுப்பார். ஆனா இத செய்யறது ரொம்ப கஷ்டம். முதல்ல என்ன செய்யணும்னு தெரியாது. அதுக்கு ஒரு குரு கிட்ட போய் நல்லா கத்துக்கணும். அப்புறம் தப்பில்லாம சரியா செய்யணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ரொம்ப நாள் செய்யணும். ரொம்ப உடம்ப வருத்தி விரதம் இருக்கிறது, தவம் இருக்கிறது, இப்படி எல்லாம் செஞ்சாதான் பாவம் போகும். பாவம்லாம் போனாதான் அறிவு நல்லா வளரும். அறிவு வளர்ந்ததுன்னாதான் கொஞ்சம் கொஞ்சமா பகவானிடத்துல பக்தி வரும். இப்படி ரொம்ப காலம் நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும்.
அது ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்ல, பல பிறவி எடுத்து அதுக்கு அப்புறமா தான் பலன் கிடைக்கும். இதெல்லாம் நம்மால முடியுமா? கட்டாயமா முடியாது. அப்ப என்ன பண்றது? கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில பதினெட்டாவது அத்தியாயத்துல அறுபத்தாறாவது ஸ்லோகத்துல இப்படி இருக்கிற நமக்கு ஒன்னும் இல்லையே, நம்ம கையில நல்லது நம்மால செய்ய முடியாதே, நமக்கு ஒரு வழி சொல்லி இருக்கார். சர்வதர்மானு பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சஹா. இந்த ஸ்லோகத்தை மனப்பாடம் பண்ணிக்கணும். ஏன்னா கண்ணன் சொன்னது இல்லையா, என்ன அர்த்தம்னு பாப்போமா, இதனுடைய பொருள் பார்ப்போம். உன்னால முடியலையா எல்லாத்தையும் விட்டுடு, விட்டுட்டு என்னையே மனசுல நீதான் கதி, என்னை என்னாலையும் காப்பாத்திக்க முடியாது, மத்தவங்களாலையும் காப்பாத்த முடியாது, நீயா என்னை காப்பாத்து அப்படின்னு நம்பிக்கையோட இரு. அப்படி இருந்தா நான் உன்னோட பாவத்தை எல்லாம் போக்கி உன்னை சேர்த்துக்கிறேன், நீ கவலைப்படாதே அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா நமக்கு சொல்லி இருக்கார். இந்த ஸ்லோகத்தை தான் சரம ஸ்லோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த பாட்டுல ஆண்டாள் என்கிட்ட கடமை, அறிவு, பக்தி இதெல்லாம் கிடையாது, அது என்னன்னே தெரியாது, நீயே எனக்கு வேண்டிய செய்து கொடு அப்படின்னு சொல்ல போறா. இதுக்கு சரணாகதி அப்படின்னு பேர். சுருக்கமா சொல்லணும்னா ஒரு டாக்டர் கிட்ட போய் வேற வழி இல்லை, நீங்க தான் காப்பாத்தணும் அப்படின்னு காலில் விழுறோம் இல்ல, அத போல கடவுள் கிட்ட நம்மள ஒப்படைக்கிறது தான் சரணாகதி. இதத்தான் ஆழ்வார்கள், ராமானுசர் எல்லாரும் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. ஆண்டாள் அம்மாவும் கண்ணனும் இந்த விஷயமா என்ன பேசிக்கிட்டாங்க அப்படின்னு பாப்போமா? கண்ணன் ஒன்னொன்னா கேட்க போறார். உங்ககிட்ட நல்லது இருக்கா, இது இருக்கா, அது இருக்கான்னு கேட்க போறார். ஆண்டாளம்மா என்ன சொல்ல போறா? என்கிட்ட இல்ல இல்ல இல்ல, என்கிட்ட எதுவுமே நல்லது இல்ல அப்படின்னு சொல்ல போறா. என்ன நடந்ததுன்னு பாப்போமா? கண்ணன் கேட்கிறார், உனக்கு இந்த வேதம், பகவத்கீதை இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு யார் குரு, யார் ஆச்சாரியன், வாத்தியார் யாரு, யார்கிட்ட போய் கத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டார் கண்ணன். ஆண்டாள் கேட்டா, அறிவில்லாத மாடு இருக்க, இந்த மாடுதான் எங்களுக்கு குரு அப்படின்னா. கண்ணன் சொன்னார், ஓ, ஒருவேளை பால் கொடுக்கறதெல்லாம் நிந்து போன மாடு, காளை மாடு இதெல்லாம் தெருவுல விட்டுருவாங்களே, அது பிரயோஜனம் இல்லைன்னு, அந்த மாதிரி மாடை காப்பாத்தினா அது நல்ல தர்மம். ஒருவேளை உங்களுக்கும் அது போல நீங்க வச்சிருக்கீங்களே மாடு, அதெல்லாம் கறவை நிந்த மாடா, தர்மத்துக்காக காப்பாத்தினியா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆண்டாள் சொன்னா, அது நல்லா பால் கொடுக்குற மாடு. நாங்க எதுக்கு தெரியுமா இந்த மாடை வளர்க்குறோம்? அது பால் கொடுக்கும்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயம் நமக்கு அது கொடுக்குது, அதனால நம்ம அதை வச்சுக்குவோம் அப்படின்னு வச்சுக்கிட்டோமே தவிர தர்மத்துக்காகலாம் வச்சுக்கல. அது கறவை மாடு, நல்லா பால் கொடுக்குற மாடு, அதனால காப்பாத்தினோம் அப்படின்னு சொன்னான். கண்ணன் கேட்டார், சரி கறவை மாடு மேய்ச்சிக்கிட்டு போனீங்க, எங்க போனீங்க? கோயிலுக்கு போனீங்களா? ஸ்ரீரங்கம், திருமலை, கும்பகோணம் அப்படின்னு நல்ல கோயிலுக்கு போனீங்களா? அது நல்ல காரியமாச்சே அப்படின்னார். ஆண்டாள் சொன்னா, நாங்க திவ்ய தேசத்துக்கெல்லாம் போகல, காட்டுக்கு போனோம். கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்து, கானகம்னா காடு. கண்ணன் கேட்டார், காடுன்னா அப்ப காட்டுல முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம் இருப்பாங்களே, தவம் பண்றதுக்கு போனீங்களா? உடம்ப வருத்தி விரதம் இருக்கிறதுக்கு போனீங்களா அப்படின்னு கேட்டார். ஆண்டாள் சொன்னா, நாங்க எதுக்கு காட்டுக்கு போனோம் தெரியுமா? சாப்பிடாம விரதம் இருக்கிறதுக்கு இல்ல, நல்லா சாப்பிட்டு உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு தான். மாட்டுக்கு புல்லு நல்லா கிடைக்கும், அது சாப்பிடும். நாங்க கையில எடுத்துட்டு போன சாப்பாடு, அங்க கிடைக்கிற பழம், காய், கறி, கிழங்கு இதெல்லாம் சாப்பிடுறதுக்கு போனோம். அப்ப நாங்க விரதம் இருக்க போல உடம்ப நல்லா வளர்த்துக்க போனோம்னு சொன்னான். கண்ணன் கேட்டார், சாப்பிடும்போது உக்காந்துக்கிட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னார். ஆண்டாள் சொன்னா, நடந்துகிட்டே சாப்பிட்டோம். எப்பவுமே நின்றுகிட்டு சாப்பிடக்கூடாது, நடந்துகிட்டு சாப்பிடக்கூடாது, உக்காந்து தான் சாப்பிடணும். அடுத்தது கண்ணன் கேட்டார், கிழக்கு திசையை பார்த்து சாப்பிட்டீங்களா, அங்க உட்கார்ந்து சாப்பிட்டீங்களான்னார். எங்களுக்கு திசையும் தெரியாது, ஒன்னும் தெரியாது, நடந்துகிட்டே சாப்பிட்டோம்னு சொல்றோமே, நாங்க எந்த திசையும் பார்த்து நிக்கல. கண்ணன் கேட்டார், கடவுளுக்கு காட்டி சாப்பிட்டீங்களா? யாருக்காவது தானம் கொடுத்துட்டு சாப்பிட்டீங்களா? விலங்குகளுக்கெல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அப்ப நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி கடவுளுக்கு காட்டினதான் சாப்பிடணும். வர்ற அதித்தின்னு சொல்லுவாங்க, விருந்தாளி, அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். இல்ல விலங்குகளுக்கு கொஞ்சம் போடணும் இல்லையா, அதெல்லாம் செஞ்சியான்னு கேட்டா. ஆண்டாள் அதுவும் இல்லைன்ட்டா. நாங்க கை கழுவாம நடந்துகிட்டே யாருக்கும் காட்டாம குடுக்காம சாப்பிட வேண்டியது சாப்பிடக்கூடாதுன்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாத்தையும் சாப்பிட்டோம். கண்ணன் சொன்னார், சரி இந்த ஜென்மத்துலதான் உங்ககிட்ட நல்லது எதுவும் இல்லை, போன பிறவியில அதுல ஏதாவது நல்லது பண்ணி இருப்பீங்களே அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆண்டாள் சொன்னா, போன பிறவியில நல்லது பண்ணி இருந்தா நாங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு அது பின்னாடி போற இப்படி பிறந்திருப்போமா? நாங்க இடது கை வலது கை தெரியாத இடையர்கள் குலத்துல பிறந்திருக்கிறோம். அதனால கடமையை சரியா செய்யல. எப்படி அறிவு வரும், எப்படி பக்தி வரும்? அதெல்லாம் எங்க கிட்ட நல்லது ஒண்ணுமே இல்ல அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே கண்ணன் சொன்னார், உங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னா என்கிட்டயும் கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னுட்டார்.
ஆண்டாள் சொன்னா, எங்க கிட்ட பெரிய புண்ணியம் இருக்கு, அதுக்கு பாலூட்டி சீராட்டி காப்பாத்தி வளர்த்துருக்குறோம் அப்படின்னா. கண்ணன் கேட்டார், அது என்னடி புண்ணியம், என்ன புண்ணியம் அப்படின்னார். ஆண்டாள் சொன்னா, நீயே ஆசைப்பட்டு வந்து எங்களோட பிறவி எடுத்து எங்களோட வாழற பெரிய புண்ணியம் இருக்குதே, அதுதான் எங்களுக்கு பெரிய புண்ணியம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் நாங்க குறையோட இருக்கிறவங்க, ஆனா நீ ஒரு குறையும் இல்லாத கோவிந்தனாச்சே அப்படின்னா. இங்க கோவிந்தன்னு ரெண்டாவது தடவை சொல்றா. நேத்திக்கு ஒரு பாட்டுல கோவிந்தன்னு பார்த்தோம் இல்லையா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு. இப்ப ரெண்டாவது கோவிந்தா. ஆண்டாள் கோவர்தன மலையை தூக்கி பிடிச்சு ஏழு நாள் இடையர்களை காப்பாத்தி அதுக்கு இந்திரன் வந்து கோவிந்தன் அப்படின்னு கண்ணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணாரே, அத சொல்றா. எதனால இப்ப ஆண்டாள் இந்த கோவிந்தனை சொல்றா பாப்போமா? இந்திரனுக்கான படையல கண்ணன் அவன் சொன்னான்றதுக்காக கோவர்தன மலைக்கு படையலா வச்சாங்க. கோபம் வந்த இந்திரன் ஏழு நாள் காட்டு மழை பெய்ய வச்சான். ஆடு மாடு கண்ணு இடையர்கள் அப்படின்னு இவங்களை காப்பாத்துறதுக்காக ஏழு வயசு கண்ணை கோவர்தன மலைய தலைகீழ கொடைய போல தன்னோட சுண்டு விரல்ல தாங்கி பிடிச்சு நின்னாரு. இத பார்த்த கண்ணனோட தோழர்களான பசங்க எல்லாம், டேய் இத பாடுறா, நம்மளால ஒரு பெரிய பாறையே தூக்க முடியாது, கண்ணன் பாடுறா இவ்வளோ பெரிய மலைய தூக்குறான்டா, அதுவும் ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் ஒரு நாள் இல்ல ஏழு நாளா தூக்கி நிக்கிறான்டா, கட்டாயமா இவன் மனுஷன் இல்லடா, தெய்வமா தாண்டா இருக்கணும் அப்படின்னு ஆச்சரியமா பேசிக்கிட்டாங்க. அத கேட்ட கண்ணன், யாராவது என்ன தெய்வம் அது இதுன்னு சொன்னா மலைய கீழே வச்சிடுவேன், நான் உங்களுக்குள்ள ஒருத்தன்டா, உங்க உறவுடா, என்னை பிரிச்சு பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னான். தோழர்கள் எல்லாம் ஆமாண்டா ஆமாண்டா கண்ணா, சரிடா, நீ எங்களுக்குள்ள ஒருத்தன்டா அப்படின்னு சொன்னாங்க. அததான் ஆண்டாள் கேக்குறா, நீ எங்களுக்குள்ள ஒருத்தன் உறவுன்னு சொன்ன இல்ல, அப்ப நீ தான் எங்களை காப்பாத்தணும், நம்ம உறவை ஒன்னாலையும் எங்களாலையும் பிரிக்கவே முடியாது. கண்ணன் கேட்டான், இப்பதான் நான் உங்களுக்குள்ள ஒருத்தன் கோவிந்தன்னு தெரியுதா? கீழே நாராயணன் பரமன் பத்மநாபன் அப்படின்னு பெரிய பேர்லாம் சொன்னீங்க அப்படின்னா. அதுக்கு ஆண்டாள் சொல்றா, கண்ணா நாங்க தெரியாம சொல்லிட்டோம்டா, சின்ன பிள்ளைங்களா சொல்லிட்டோம்டா, ஆசையால சொல்லிட்டோம்டா, உன்னை நாராயணன் பரமன் கேசவன் பற்பநாபன்னு கூப்பிட்டோமே, அதெல்லாம் சின்ன பேர். இப்ப சொல்லட்டா, பெரிய பேர் கோவிந்தன் தான், கோவிச்சுக்காதடா, கருணை காட்டு அப்படின்னு சொல்லி, கோவிந்தா உன்னையே சரணம் அடைஞ்சோம், நீ என்ன பண்ணணும்? எங்க கிட்ட நல்லது எதுவும் இல்லை, போறதுக்கு வேற இடமும் இல்லை, நீ கருணையோட எங்களுக்கு பறை கொடுக்கணும் அப்படின்னு சரணாகதி பண்றாங்க ஆண்டாள். நாமும் கண்ணன் கீதையில சொன்னபடி அவரையே பற்றி இருப்போமா? நாளைக்கு பறை பறைன்னு சொன்னது கண்ணா உனக்கு நீ ஆசைப்பட்டபடி செய்யற தொண்டு அப்படின்னு ஆண்டாள் சொல்ல போறா. அத நாளைக்கு பாப்போமா? கறவைகள் பின் சென்று கானகம் சேர்ந்துண்போம், அறிவொன்றுமில்லாதாய் குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமுடையோம், குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடுறவேல் நமக்கீங்கொழிக்கலொழியாது, அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அனைத்தனவும் சீறி அருளாதே, இறைவா நீ தாராய் பறை ஏலோர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.